அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம புழுங்கரிசியை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஃபனை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம 2 டம்ளர் புழுங்கரிசி எடுத்திருக்கோம். புழுங்கரிசியை இப்போ நம்ம அழுக்கு போக 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அரிசியை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம். மூடி வச்சிடலாம். 4 ஹவர்ஸ் ஊறட்டும். பாருங்கள், இப்போ கரெக்டாக 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. புழுங்கரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்கள், மாவை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப வந்து தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாமல் பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கணும். இப்படி அரைச்சா தான் ரெசிபிக்கு சரியாக வரும். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேனில் போட்டு வதக்கி எடுக்க போகிறோம். பேனில் ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச மாவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். நல்லெண்ணெயில் போட்டு அப்படியே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் மாவை. மாவோட ஈரத்தன்மை போகணும், அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். மாவு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கோம். நல்லா ஒட்டாமல் வர வரைக்கும் கலந்து விட்டுக்க போகிறோம். பேனில் ஒட்டாமல் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். மாவை வந்து நம்ம பிழியிற பக்குவத்துக்கு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டுது. ஒட்டாமல் வர வரைக்கும் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், மாவை வந்து நம்ம இந்த அளவுக்கு கலந்து எடுத்தாச்சு. பேனில் ஒட்டாமல் கையிலையும் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நம்ம அச்சில் போட்டு பிழிஞ்சு எடுக்க முடியும். நான் இன்றைக்கி இந்த அச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், 3 இந்த பெரிய ஓட்டை இருக்கும், அதை எடுத்துக்கலாம். இப்போ அதில் மாவை நம்ம ஆட் பண்ணி உள்ளே எண்ணெயை தடவி மாவை ஆட் பண்ணிவிட்டு புளிய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம புளிய ஆரம்பிக்கலாம். இட்லி பிளேட்டில் தான் பிழிஞ்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் அச்சில் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். பிழிஞ்சிடலாம். அப்படியே நம்ம ரேண்டமாக புளிய வேண்டிதான். அப்படியே சுற்றி சுற்றி பிழிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது புளியறதுக்கு. நீங்கள் வந்து ஸ்டீமரில் கூட அதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி பிளேட் யூஸ் பண்ணுறேன். 3 இட்லி பிளேட் எடுத்துருக்கோம். அது எல்லாத்துலேயுமே நான் இன்றைக்கி பிழிஞ்சு வைக்க போகிறேன். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி மொத்தமாக பிழிஞ்சிட்டு நான் காட்டுறேன். 3 இட்லி பிளேட்லேயும் நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஒவ்வொரு பிளேட்டாக உள்ளே இறக்கி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மூணை இறக்கி வைங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். மாவு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து புளியணும். அப்போ தான் வந்து நல்லா கொஞ்சம் லூஸ் தன்மை இருக்கும் புளியறதுக்கு. ஆற ஆற கெட்டி ஆகிடும், புளிய கஷ்டமாக இருக்கும். அதனால் மாவு வந்து நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் கிளறிட்டு டக்குன்னு போட்டு புளிய ஆரம்பிச்சிருங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும் போதே புளிஞ்சிடணும். 3 பிளேட்டை உள்ளே வச்சு மூடிடலாம். நல்லா ஒரு 15 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ரெடி ஆகட்டும்.
15 மினிட்ஸ் இட்லி பாத்திரத்தில் நம்ம அரிசியை பிழிஞ்சு வச்சுருந்தோம். அது வேகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க நீளமாக, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துக்கலாம். வெங்காயம் வந்து 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வதங்கட்டும். வெங்காயத்தை 2-3 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம காய்கறிகள் எல்லாம் சேர்க்க போகிறோம். கட் பண்ணி வச்ச கேரட், கேப்சிகம், கோஸையும் கட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பொட்டேட்டோ, இது நாளையுமே நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இங்கே வெங்காயம் வதங்கினதும் உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் இதில் எக்ஸ்ட்ராவாக பீன்ஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். மாவுக்கு நம்ம தனியாக உப்பு போட்டு தான் அரைச்சி புழிஞ்சிருக்கோம். இப்போ இந்த காய்கறி வேகிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். காய்கறிகள் எல்லாமே வேகட்டும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே இந்த மாதிரி செஞ்சு தரலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறிகள் வேகட்டும். இங்கே ஒரு 15 நிமிஷம் ஆகிடுத்து. நம்ம இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. எவ்வளோ அருமையாக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். ஒன்றே ஒன்று நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக பர்ஃபெக்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இதே ரேஷியோவில் பண்ணி அடுப்பில் போட்டு கொஞ்ச நேரம் அந்த ஈரப்பதம் போக கிளறி சூட்டோடையே பிழிஞ்சு பண்ணிடுங்க. 3 இட்லி பிளேட்டை எடுத்து வெளியே வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். கொஞ்சம் ஆறட்டும். மிக்சி ஜாரில் ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்க போகிறோம். 2 வரமிளகாயை ஒரு 10 நிமிஷம் வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சியை சீவி இஞ்சி துருவலை வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரே ஒரு தக்காளி பழம். இதோட கூடவே கொஞ்சமாக மட்டும் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன், ஒரு கலருக்காக. இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். காய்கறிகள்லாம் வதங்கியாச்சு. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்ச அந்த தக்காளி, வரமிளகா, இஞ்சி அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி எல்லாம் சேர்த்து போட்டு தக்காளி எல்லாம் அரைச்சனால எல்லாத்தோட அந்த பச்சை வாசனை போக சேர்ந்து வதங்கணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம், வதங்கட்டும். நான் வந்து இங்கே சாஸுக்கு பதிலாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் தக்காளி பேஸ்ட்டை அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் சாஸ் இருந்ததுன்னா நீங்கள் தேவையான சாஸ் ஆட் பண்ணி இந்த டைமில் போட்டு பண்ணிக்கலாம்.
பச்சை வாசனை போக வதங்கியாச்சு. பாருங்கள், 3 பிளேட்டில் உள்ளதையும் நம்ம எடுத்து வெளியே வச்சாச்சு. பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து இதில் கையை வச்சே லைட்டாக அப்படியே உதுத்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கிற ரெசிபி வந்து ரைஸ் நூடுல்ஸ் தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். நம்ம புழுங்கரிசி ஊற வைக்கிற டைம் மட்டும்தான். டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். சாதாரண நூடுல்ஸை விட இந்த மாதிரி ஒரு தடவை நூடுல்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து நம்ம வெளியே இருந்து சாஸ் எல்லாம் ஆட் பண்ணாமல் ஹோம்மேடாக தக்காளி அரைச்சி போட்டு தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா காய்கறிகள் எல்லாத்தோட பைண்ட் ஆகுற மாதிரி சேர்த்து கலந்துக்கலாம். நீங்கள் பிழிஞ்சிருக்கிற அளவை பொறுத்து காய்கறிகள் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி வர்றதுக்கு வசதியாக இருக்கும். நாங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு இந்த காய்கறிகள், இந்த நம்ம அரைச்சி போட்ட அந்த பேஸ்ட் எல்லாமே சரியாக இருக்குது. நீங்களும் அதுக்கேற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட அருமையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ரைஸ் நூடுல்ஸ் சூப்பராக தயாராகியாச்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.